mayiladuthurai மாவட்டம் செம்பனார்கோயில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒன்றிய செயலாளர் சுந்தரவடிவேல் அவர்களின் தந்தையார் சாமிநாதன் அவர்கள் கடந்த அக்டோபர் 30ஆம் தேதி இயற்கை எய்தினார். அவரது படத்திறப்பு விழா திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் அமிர்த விஜயகுமார் அவர்களின் தலைமையில் பிள்ளை பெருமாள் நல்லூரில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. அன்னாரது திருவுருவப் படத்தினை மதிமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ராஜசேகர் அவர்களும் பிள்ளை பெருமாநல்லூர் ஊராட்சியின் முக்கிய பிரமுகருமான விஜயராகவன் அவர்களும் படத்தினை திறந்து வைத்தார்கள். மதிமுக mayiladuthurai மாவட்ட செயலாளர் கொளஞ்சி அவர்கள் அன்னாரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அனைத்து கட்சி பிரமுகர்கள், நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார்கள் என திரளாக பங்கேற்றனர்.